வழமைக்கு திரும்பிய இணையதளங்களின் இடையூறுகள். அரசியல் அணி திரட்டலுக்கான பிரதி செயலாளர் நியமனம். மலையக ரயில் சேவைகள் நாளை வரை வழமைக்கு திரும்பாது, ரயில்வே திணைக்களம். மெக்சிகோ வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை எழுபத்தாறாக அதிகரிப்பு. வெள்ளை மாளிகையில் தகர்க்கப்படும் ஒரு பகுதி. ஹாங்காங் செல்லும் இலங்கை அணி அறிவிப்பு. இலங்கை அரச கிளவுட் சேவையில் ஏற்பட்ட ஒரு செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளில் ஏற்பட்டிருந்த இடையூறுகள் முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் எந்தவித இடையூறுகளும் இன்றி அவற்றை பயன்படுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் தரவு பாதுகாப்புக்கு எந்தவித சிக்கலும் ஏற்படவில்லை என்று இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரசியல் அணி திரட்டலுக்கான பிரதி செயலராக உடன் அமுலுக்கு வரும் வகையில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்பட்ட பதவியின் பொறுப்பு நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து அவற்றை ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபடுத்துவதாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. இதற்கு மேலதிகமாக ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்யும் ஆயிரம் கூட்டங்களுக்கும் ஹரின் பெர்னாண்டோவை பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து நிலவும் மோசமான வானிலை காரணமாக மலையக ரயில் மார்க்கத்தின் ரயில் சேவை நாளை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வழமைக்கு திரும்பாதென்றும் இன்று இரவு நேர தபால் ரயில் சேவைகள் இயங்காதென்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நிலவும் மோசமான வானிலை காரணமாக மலையக ரயில் சேவைகள் பல இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது மலையக ரயில் சேவைகள் ரம்புக்கனை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மெக்சிகோ நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை எழுபத்தாறாக அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மெக்சிகோவின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட கடும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் ஏராளமான முக்கிய இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான மலைப்பகுதிகளில் பாதைகள் மண் சரிவில் முழுவதுமாக முடங்கியுள்ளதால் அங்கு சிக்கியவர்களை மீட்பது கடும் சவாலாக மாறியுள்ளது. இந்நிலையில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஆகியவற்றின் பாதிப்புகளில் இதுவரை எழுபத்தாறு பேர் பலியானதாகவும் இருபத்தேழு பேர் காணாமல் போனதாகவும் மெக்சிகோ அரசு நேற்று அறிவித்தது. இதுபற்றி செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஜீன்பாம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள முக்கிய நெடுஞ்சாலைகள் முடக்கப்பட்டதோடு இணைப்பு வழிகள் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட சுமார் ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு பத்து பில்லியன் பெசோல் நிவாரண நிதி அளிப்பதாகவும் ஜனாதிபதி ஜீன்பாம் அறிவித்துள்ளார். இந்த பேரிடரில் அதிகம் பாதிக்கப்பட்ட ஹிடால்கோ மற்றும் வெராக்ரூஸ் ஆகிய மாகாணங்களில் மெக்சிகோ பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த சுமார் பன்னிரண்டாயிரத்து எழுநூறு வீரர்கள் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நீண்ட நாள் விருப்பமான பெல்ரூம் கட்டும் பணிக்காக வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச தலைவர்களுடனான சந்திப்புகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பில் தொண்ணூறாயிரம் சதுர அடி பரப்பளவில் பெல்ரூம் கட்டப்படுகிறது. இதற்காக வெள்ளை மாளிகையின் கிழக்கு பகுதியை இடிக்கும் பணியானது நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. ஹாங்காங் சிக்ஸர்ஸ் கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை கிரிக்கெட் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் ஏழு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த தொடருக்கான எட்டு பேர் கொண்ட அணி விவரம் வருமாறு: லஹிரு மதுசங்க தலைவராகவும், தனஞ்சய லக்ஷன், தனுக தாபரே, நிமேஷ் விமுக்தி, லஹிரு சமரகோன், தரிந்து ரட்நாயக்க, சச்சித ஜெயதிலக, மவின் சுபசிங்க ஆகியோர் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளார்கள்.